காலபைரவர் எப்படி தோன்றினார் என்று உங்களுக்கு தெரியுமா? ஒருமுறை தேவலோகத்தில் பிரம்மாவும் விஷ்ணுவும் உரையாடி கொண்டிருக்கும் பொழுது தேவதை வந்து உங்களில் யார் உத்தமர் என்று கேள்வி வினவினார். இதனை கேட்ட பிரம்மா நான் தான் உத்தமன் என்று கூற, இல்லை இல்லை நான் தான் உத்தமன் என்று விஷ்ணு கூற இருவருக்குமே விவாதம் ஏற்பட்டது. இந்த விவாதம் சிவனிடம் எடுத்து செல்லப்பட சிவன் சிரித்துக் கொண்டே உங்கள் அனைவரை விடவும் நான் தான் உத்தமன் என்று கூற, இதனை கேட்ட பிரம்மா மிகவும் கோபம் கொண்டார். அதனால் சிவனை கண்டபடி திட்டி தீர்த்து விட்டார். இதனை கேட்ட சிவன் மிகவும் கோபம் கொண்டு ஒரு விஸ்வரூப ஒளியாக மாறி ஒரு உக்கிர உருவம் எடுத்தார். இதனை கண்ட பிரம்மா தன் தலையிலிருந்து தான் இந்த மனிதன் பிறந்தான் என்று நினைத்து கொண்டு, ஏ மனிதா, நான் படைக்கும் தொழிலை செய்கிறேன், நீ மக்களை காக்கும் தொழிலையும் இறந்த பிறகு அவர்கள் மோட்சம் அடைய செய்யவும் உதவு என்று கூறினார். அதனால் உனக்கு காலபைரவர் என்று பெயரிடுகிறேன் என்று கூற, உடனே சற்றும் தாமதிக்காமல் காலபைரவர் பிரம்மாவின் ஐந்தாவது தலையை கொய்து விட்டார். ஐந்தாவது தலையை கொய்தவுடன் சிவபெருமான் தன்னுடைய உருவத்தை காட்டினார். இப்படித்தான் காலபைரவர் தோன்றினார்.